தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய மணிமண்டபம் கட்டுமான பணிக்காக ஒரு 3 கோடி ரூபாயை நிதி ஒதுக்கி அதற்கான கட்டுமான பணிகள் நடந்துட்டு இருக்கு. அந்த கட்டுமான பணிக்கு ஸ்டே வாங்கணும், அந்த கட்டுமான பணியை நீங்க நிறுத்திடணும், அந்த திட்டத்தையே ரத்து செய்யணும், அது பல இடையூறுகளை வந்து கொடுக்குது, அந்த இடத்துல நீங்க அந்த வேலையை செய்யக்கூடாது அப்படின்னு ஆப்பநாடு மறவர் சங்கம் அப்படிங்கிற ஒரு சங்கத்தின் சார்பாக வழக்கு தொடுக்கப்பட்டு அந்த வழக்கு சில தினங்களுக்கு முன்பு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு இன்னைக்கு மீண்டும் அந்த மறு விசாரணை இன்னைக்கு ஒத்தி வைக்கப்பட்டு இன்னைக்கு விசாரணைக்கு வந்திருக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில. அதில் பல வழக்கறிஞர்கள் ஆஜராகி இருக்கிறாங்க. அதில் புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக திரு தாமோதரன் அவர்கள் வழக்கறிஞர், அவர் சார்பாக மயில் வாகனம் ராஜேந்திரன் அப்படிங்கிறவரும் ஆஜராகி இருக்கிறாரு. இன்னைக்கு அந்த விசாரணையில ஆப்பநாடு மறவர் சங்கம் சார்பாக ஆஜரானவங்க பல தகவல்களை பெரிய அரிய பெரிய தகவல்களை சொல்லி அந்த வழக்கு தொடுத்தாங்களா, அது போல வாதாடிட்டே இருந்திருக்கிறாங்க. குறுக்கிட்ட ஜட்ஜு வந்து நோஸ்கட் பண்ணி விட்டுருக்காரு. எப்பா இதுல வந்து நீங்க தலையிடக்கூடாது, இது அரசின் கொள்கை முடிவு, இதுல நீதிமன்றமே தலையிட முடியாது, சோ அதனால இதுக்கெல்லாம் உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு நோஸ்கட் பண்ணியிருக்கிறாங்க, கப்சிப் அப்படின்னு. இதற்கு ஏஏஜி தரப்புல இருந்து அந்த இடத்தை நாங்களே போய் சோதனை செஞ்சு பார்த்துட்டோம் நேரடியாக. கிட்டத்தட்ட 70 விழுக்காட்டுக்கு மேலான பணிகள் நிறைவடைஞ்சிருக்கு. That means அந்த லிண்டல் லெவலுக்கான வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. நீங்க சொல்ற மாதிரியான ஒன்றும் அங்க இல்லை, நீங்க அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, நீங்க அதே மாதிரி ஸ்டே கொடுக்க முடியாது, நீங்க கட்டட பணிகளை நீங்க கட்டுமான பணிகளை தொடருங்க, அதுக்கு எந்த விதமான இடையூறும் இல்லை, அதுக்கு எந்த விதமான எதிர்ப்பும் இல்லை, நீங்க தொடரலாம் அப்படின்னு கட்டுமான பணிகளுக்கு ஆதரவு தெரிவித்து வழக்கு தொடுத்த ஆப்பநாடு மறவர் சங்கத்திற்கு ஆப்படித்திருக்கிறது நீதிமன்றம். இது வந்து வெற்றி தோல்வி அப்படிங்கிற செய்திக்காக அல்ல, இது எவ்வளவு மோசமான மனநிலை, எவ்வளவு பிற்போக்குத்தனமான மனநிலை, இது இந்த ஜனநாயக நாட்டில் வெல்லுமா, இதை ரசிப்பாங்களா, இதை ஏற்பாங்களா, அல்லது நீங்க வழக்கு தொடுத்துட்டா, அல்லது நீங்க ஏதாவது உங்களுடைய அதிகாரத்தை வச்சு, அல்லது எதையாவது ஒண்ணு நீங்க உங்க இன்ஃபுளுன்ஸை வச்சு காசு பணத்தை செலவழிச்சோ, அல்லது ஏதோ ஒரு வழியில ஒரு அரசின் கொள்கை முடிவுல தலையிட்டு கூட இது பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு இது கடந்த காலங்களோ அல்லது உங்கள் தரப்பில் நியாயமோ இல்லை அப்படிங்கிறதான் இந்த நீதிமன்றத்தினுடைய குட்டு உங்களுக்கு உணர்த்தணும். இனிமேலாவது சாதி வெறி பிடிச்சு தெரியாம இங்கு எல்லோரும் சமம், இங்கு நமக்கு கிடைப்பதை போல எல்லோருக்கும் எல்லாரும் கிடைக்கணும் அப்படிங்கிற ஜனநாயக தன்மையை வளர்த்துக்கணும். காலம் மாறுது, நீங்கள் இன்னும் காட்டு மிராண்டிகளாகவே இருந்துட்டு இருக்க கூடாது. காலம் மாறுது, காலம் மாறுவதற்கேற்றது போல நீங்களும் மாறணும், உங்க பிள்ளைகளையும் மாத்தணும். அப்பதான் அந்த எதிர்கால தலைமுறை சக மக்களோடு சகோதரத்துவத்தோடு வாழ முடியும். இப்படி எப்படா எவன் கூடடா சண்டை இழுக்கலாம், எவன் கூடடா உரண்டை இழுக்கலாம்னு இவ்வளவு வன்மத்தோடையும் வக்கரத்தோடையும் இருந்தா இந்த மாதிரி அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு தலை குனிஞ்சுதான் நிற்கும். இது தேவையா? மீண்டும் எத்தனை முறை விசாரணை நடத்தப்பட்டாலும், எத்தனை முறை இது நீதிமன்றத்தில் வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டாலும், இறுதியாக இது தள்ளுபடி செய்யப்பட்டு சாதி வெறி கும்பலுக்கு சம்மட்டி அடி விழுகுமே தவிர ஒரு காலத்திலும் அந்த கட்டுமான பணி தடைபடுவதற்கோ அந்த மணிமண்டபம் கட்டி முடிப்பதற்கோ எந்த விதமான சிக்கலும் இருக்காது. ஏற்கனவே அந்த மக்கள் இந்த ஒதுக்கீடு பத்தாது, இந்த இது பத்தாது, அவருடைய இறந்த நாளையும் சேர்த்து அறிவிக்கணும்னு மேலதிக கோரிக்கைகளை வச்சு போராடிட்டு இருக்கும் பொழுது இந்த ஒரு பகுதி ஒரு சிறு இதை கூட பொறுத்து கொள்ளாமல் முடியாமல் இருப்பதுங்கிறது மானுட குல அந்த இதுக்கே எதிரான சிந்தை. தென் தமிழகத்தில் முக்குலத்தோர் சமூகத்தை விட அதிக எண்ணிக்கை பெரும்பான்மையான சமூகம் தேவேந்திர குல வேளாளர் சமூகம். எண்ணிக்கையில் பெரும்பான்மையான தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினுடைய கோரிக்கைகளை நீர்த்து போகச் செய்யணும், அந்த கோரிக்கைகள் நிறைவேறக்கூடாது, அவர்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடாது, அவர்களுக்கு எந்த நல்லதும் நடந்துடக்கூடாதுங்கிற அந்த வக்கரம் இருக்கு இல்லையா, அந்த கெட்ட எண்ணம், அது இனியும் எடுபடாது, பலிக்காது.